இனிய காலை வணக்கம். இன்றொரு செய்தி. அத்தனை குழப்பங்களுக்கு மத்தியில் கிடைக்கும் ஒரே ஒரு தீர்க்கமான முடிவு, சரி வரட்டும் பார்த்துக்கலாம் என்பதே. ராஜா வீட்டு கண்ணு குட்டியாயிருப்பதை விட அழுக்குக்காரனின் கழுதையாயிருங்கள், உலகம் தெரியும் உங்களுக்கு. திரும்ப நம் வாழ்வில் பெற முடியாதவை என்று சிலவை உண்டு. கடந்துவிட்ட நேரம், பேசிவிட்ட வார்த்தை, தவறவிட்ட கல்வி, இழந்துவிட்ட இளமை, உடலை விட்ட உயிர் என்று பலவை உண்டு. பொறுமையுடன் செயல்படுவோம். அதிர்ஷ்டம் அடிக்கும், துரதிர்ஷ்டமோ துரத்தி துரத்தி அடிக்கும். மாற்றங்கள் என்ற ஒன்றே இந்த உலகில் இறைவன் தோற்றுவித்த மாறாத நீதி. வாழ்க்கையில் இதை நாம் புரிந்து பழகி வாழ்ந்து விட்டால் யாருடைய வார்த்தைகளும் நம்மை பலமிழக்க செய்யாது. நேற்றைக்கும் இன்றைக்கும் சேர்த்து நாளை பார்த்து கொள்வோம், இப்போது கொஞ்சம் மகிழ்ந்து கொள்வோம் என்று இருக்கின்ற நாளை மகிழ கற்றுக்கொள்ளுங்கள். கவலைகள் வரும் போகும். இப்போது நாம் அழ வேண்டும் என்ற எந்த ஒரு நிர்பந்தமும் இல்லை. நாளை நல்விடியலாக அமையட்டும். போலியான புன்னகையும் வேண்டாம், பொய்யான உறவுகளும் வேண்டாம். கொஞ்சம் பேச்சை குறைத்துக் கொள்ளுங்கள், ஆசைகளை அடக்கிக் கொள்ளுங்கள், பொறுமையை போர்த்தி கொள்ளுங்கள், மாற்றத்தை நோக்கி விரைந்து நடங்கள். பொறுப்பை இறைவனிடம் கொடுத்து விடுங்கள். ஆனால் அதற்கான முயற்சியை உங்களிடத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அவர் முடிவிற்காக காத்திருக்காமல் உங்களுடைய முன்னேற்றம் உங்கள் உழைப்பாக இருக்கட்டும். எளிதான உள்ளமும் இல்லமும் இருந்தால் நீங்கள் எப்போதும் நன்மையுடன் வாழ்வீர்கள். தண்ணீர் கூட தாகம் தீர்க்கும் வரைதான் தேவை. நரிகள் நடமாடும் வனம் தந்திரம் பழக வேண்டும். எல்லாம் சில காலம்தான். புன்னகை மாறாத பூங்கொத்தாகவே பயணியுங்கள். நிறமாறாத பூக்களா எப்போதும் மலருங்கள் என்று சொல்லி இந்த நாள் உங்களுக்கு மிகச் சிறப்பான நாளாக அமைய என் வாழ்த்துக்கள்.